ஓம் நமச்சிவாய. விரத வழிபாடுகளில் சுவாசினி பூஜைக்கான சிறப்புகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். பெண்களை சக்தியின் வடிவமாக கொண்டாட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் வலியுறுத்துகின்றன. ஒரு வீட்டின் இதயமாக திகழும் பெண்களை கொண்டாட காரடையார் நோன்பு, சுமங்கிலி பூஜை என எத்தனையோ பூஜைகள் வழிபாடுகள் உண்டு. அவற்றில் சுவாசினி பூஜை விசேஷமானது. வஸ் என்றால் தங்குதல் என்று அர்த்தம். வாசினி என்றால் தங்குபவன் என்று பொருள். சு என்பது அம்பாளின் சக்தியையும் சாநித்தியத்தையும் குறிக்கும். சுவாசினி என்றால் முழுமையான சக்தியுடன் தங்குபவன் என்று பொருள். இந்த சுவாசினி பூஜையில் சக்தி எனப்படும் அம்பாளின் முழு ஆற்றலும் வெளிப்படும். இவ்வாறு நம்முடைய வேத நூல்கள் கூறுகின்றன. அதாவது பூஜைக்கு வரும் பெண்களே சுவாசினி பூஜையை அம்பிகை வழிபாட்டை செய்வார்கள். அப்படி செய்வதற்கு முன்னதாக அவர்களே அம்பிகையாக மாறி அந்த பூஜையை செய்வார்கள் என்பது பெண்களுக்கு மட்டுமே கிடைக்கும் பெருமை. பெண்கள் வாழ்வில் ஒரே ஒரு முறை சுவாசினி பூஜையில் கலந்து கொண்டு அம்பிகையாக உங்களை வரித்து கொண்டு அந்த ஜெகன்மாதாவை, கருணை தாயை மனதார பூஜித்தால் போதும். சீக்கிரமே உங்கள் துயரங்கள் அகன்றுவிடும். உங்கள் இல்லத்தில் நல்ல விஷயங்கள் நடக்க தோன்றிவிடும். ஆகவே பெண்கள் அனைவரும் சுவாசினி பூஜை செய்து இறையருளை, அம்பிகையின் அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய்.